வணக்கம் நண்பர்களே, தமிழக சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தமிழகத்தின் விஐபி தொகுதிகள் குறித்த தகவல்களை SUN TIMES Kanyakumari YouTube சேனலில் தொடர்ந்து பார்க்கலாம். அந்த வகையில் முதல் தொகுதியாக திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியின் கடந்த கால நிலவரம், அதாவது 1952 தேர்தல் தொடங்கி 2021 வரையிலான காலகட்டங்களில் இத்தொகுதியின் வரலாற்று பதிவுகளை நாம் தெரிந்து கொள்ளலாம். 1952 முதல் 2021 வரை நடைபெற்றுள்ள 16 தேர்தல்களில் 1952, 1957, 1962 தேர்தல்களில் தொடர்ச்சியாக காங்கிரஸ் கட்சி இங்கு வெற்றி பெற்றுள்ளது. 1967 தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிட்ட ஏ.எல். சுப்பிரமணியம் காங்கிரசின் தொடர் வெற்றிக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். இதனுடன் சேர்த்து தொடர்ந்து நடைபெற்ற 13 தேர்தல்களில் 6 முறை திமுகவும் 6 முறை அதிமுகவும் சமபலத்துடன் இங்கு வெற்றி பெற்றுள்ளன. கடந்த முறை, அதாவது 2021 நடைபெற்ற தேர்தலில் அஇஅதிமுக ஆதரவுடன் பாஜக முதல் முறையாக இத்தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளது. குறிப்பாக 1967 தேர்தலில் திமுகவின் ஏ.எல். சுப்பிரமணியம், 1971 திமுகவின் பத்மநாபன், 1977 தேர்தலில் அஇஅதிமுகவின் ஜி.ஆர். எட்மண்ட், 1980 தேர்தலில் அதிமுகவின் நாவலர் இரா. நெடுஞ்செழியன், 1984 தேர்தலில் அதிமுகவின் எஸ். நாராயணன் ஆகியோர் வெற்றி பெற்றுள்ளனர். 1989 தேர்தலில் திமுகவின் ஏ.எல். சுப்பிரமணியம், 1991 தேர்தலில் அதிமுகவின் வேலையா, 1996 தேர்தலில் மூன்றாவது முறையாக திமுகவின் ஏ.எல். சுப்பிரமணியம், 2001 அஇஅதிமுகவின் நயினார் நாகேந்திரன் வெற்றி பெற்றுள்ளனர். இந்த தேர்தலில் அதிமுக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் திமுகவின் ஏ.எல். சுப்பிரமணியத்தை 722 வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தினார். 2006 தேர்தலில் திமுகவின் மாலை ராஜா அதிமுகவின் நயினார் நாகேந்திரனை 606 வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தினார். 2011 தேர்தலில் அதிமுகவின் நயினார் நாகேந்திரன் திமுக வேட்பாளர் லட்சுமணனை 38,491 வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தினார். 2016 தேர்தலில் திமுக வேட்பாளர் லட்சுமணன் அதிமுக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனை 601 வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தினார். கடந்த 2021 தேர்தலில் அதிமுக கூட்டணியில் பாஜக வேட்பாளராக போட்டியிட்ட நயினார் நாகேந்திரன் திமுக வேட்பாளர் லட்சுமணனை 23,107 வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி இத்தொகுதியில் மூன்றாவது முறையாக வெற்றி பெற்றார். 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் இந்த சூழ்நிலையில் பாஜக வேட்பாளராக மீண்டும் நயினார் நாகேந்திரன் போட்டியிடுவாரா, திமுக வேட்பாளராக நிறுத்தப்படுவது யார் என்ற கேள்வி மக்களிடையே எழுந்துள்ளதை தொகுதி முழுவதும் பார்க்க முடிகிறது.